பல யுகங்களை தாண்டி நிற்கும் ஒரு திருக்கோயில் மன்னர்களால் ஆராதிக்கப்பட்டது. ஸ்தல விருட்சமாக அரசமரம், கடல் போன்ற தீர்த்தம், பசுமடம். வணக்கம், நமஸ்காரம். இன்று நாம் தரிசிக்கவிருக்கும் திருக்கோயில் ஸ்ரீ ஆதி ஜெகநாத பெருமாள் திருக்கோயில், திருப்புல்லானி. எங்கே இருக்குது அப்படின்னா ramanathapuram மாவட்டம் ராமநாதபுரத்திலிருந்து மிக அருகாமையில் இருக்கும் நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றாகும். இதை மங்களாசாசனம் செய்தவர் யார் அப்படின்னா திருமங்கை ஆழ்வார். ரொம்ப பழமையான கோயில், யுகங்களை தாண்டி நிற்கும் ஒரு வைணவ திருத்தலம். ராமர் பிறக்கிறதுக்கே இத்திருக்கோயில் தான் காரணம். அவ்வளவு பழமையான திருக்கோயில். கண்டிப்பாக முடிந்தவங்க இத்திருக்கோயிலை சென்று தரிசிக்க வேண்டும், பெருமாள் அருள் பெற வேண்டும் அப்படின்ற சிந்தனையுடன் இப்பதிவு. கோவிலுக்கு எதிர்த்த போலவே கடல் மாதிரி இருக்குது திருக்குளம். அதி அற்புதமாக இருக்குது. நல்லாவே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மக்கள் அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. வாங்க இத்திருக்கோயிலை பற்றி தல வரலாறு விசேஷங்களை தெரிந்து கொள்வோம். இத்திருக்கோயில் தல வரலாறு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எழுபத்தி ரெண்டு சதுர் யுகங்களுக்கு முன்பு புல்லவர், காலவர், கண்ணவர் ஆகிய மூன்று மகரிஷிகளும் தர்ப்பை புல் நிரம்பிய தற்போது கோயில் அமைந்துள்ள இடமான திருப்புல்லானி காட்டில் பெருமாளை வேண்டி கடும் தவம் செய்து வந்தனர். இவர்களின் தவத்தினால் அகமகிழ்ந்த பெருமாள் அரச மரமாக இவர்கள் முன்பு காட்சியளித்தார். அதை கண்டு மகரிஷிகள் மகிழ்ந்தாலும் பெருமாளிடம் உண்மையான சொரூபத்தில் காட்சி அளிக்குமாறு வேண்டினர். உடனே மகரிஷிகளின் வேண்டுகோளை ஏற்று ஆதி ஜெகநாத பெருமாளாக காட்சியளித்தார். அந்த திருத்தலமே தற்போது திருப்புல்லானியில் உள்ள இத்திருத்தலம். பிற்காலத்தில் தாயார் பத்மாசினிக்கு தனியாக சன்னதி எழுப்பப்பட்டது. தசரதன் இங்குள்ள பெருமாளின் புத்திர பாக்கிய மூல மந்திரம் உபதேசத்தை பெற்று ஸ்ரீராமபிரானை மகனாக பெற்றெடுத்தார். எவ்வளவு சிறப்பு வாய்ந்த திருக்கோயில். பிள்ளை பேர் வேண்டுபவங்க இத்திருக்கோயில் கண்டிப்பாக வந்து தரிசித்து பெருமாளிடம் வேண்டி அதன் அருள் பெற வேண்டும், பிள்ளை வரம் வேண்டும் என்பவர்கள். இத்திருக்கோயிலின் மூலவர் பெயர் ஆதி ஜெகந்நாதர், உற்சவர் பெயர் கல்யாண ஜெகந்நாதர், தாயார் பெயர் கல்யாண வல்லி பத்மாசனி. ஸ்தல விருட்சம் அரச மரம், தீர்த்தம் ஹேம சக்கர ரத்னாகர தீர்த்தம். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்திருக்கிற இந்த திருக்கோயில் கொஞ்ச நாளில் இத்திருக்கோயிலுக்கு கும்பாபிஷேகம் ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு பதாதை வெளியில் பார்த்தேன். அதை பார்த்தோன்னு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இப்போ நம்ம பார்க்கிறது ஸ்தல விருட்சம் அரச மரம். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, ஏன்னா யுகங்களை தாண்டி இந்த ஸ்தல விருட்சம் இறைவனாகவே இருக்கிறார் அப்படின்றது ஐதீகம். புத்த மதத்துல எல்லாம் போதி ட்ரீ அப்படின்னு பெருமையாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க, புத்தருக்கு ஞானம் கிடைச்சிது அப்படின்னு. ஆனால் யுகங்களுக்கு முன்னாடியே சனாதன தர்மத்தில் இதை நாம் போதி மரம் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் காட்சி அளிக்கிறார்.
அரச மரமாகவே இறைவன் அங்கே இன்றும் இருந்து அருள்பாலிக்கிறார். அப்படின்றதுனால தான் இத்திருக்கோயிலில் ரொம்ப விசேஷமாக இறை சொரூபமாக ஆலமரத்தை வழிபடுகிறோம். ரொம்ப விசேஷமான, ரொம்ப பழமையானது. இத்திருக்கோயிலை ஆதி சேது என்றும் அழைக்கிறாங்க. இதுக்கு சிறப்பு என்ன? அரச மரத்தின் சிறப்பு. மிக பழமையான இந்த அரச மரத்தை போதி என்று பக்தியோடு அழைத்து வழிபடுகிறார்கள். இதன் அருகில் இருக்கும் மேடையில் நாக பிரதிஷ்டை செய்து மனதார வேண்டிக் கொண்டால் பிள்ளை இல்லாதவர்களுக்கு விரைவில் அந்த பாக்கியம் கிடைக்கும் என்பது இங்கே ஐதீகம். ராமர் இங்கிருந்துதான் இலங்கை செல்ல பாலம் அமைத்தார். சேது என்றால் அணை. அணை கட்டிய இடத்தில் உள்ள கரை என்பதால் தலம் சேதுக்கரை என பெயர் பெற்றது. இங்கு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கிறது. இவர் இலங்கையை பார்த்தபடி காட்சி தருகிறார். இங்குள்ள கடல் ரத்னாகர தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. சித்திரை பங்குனி பிரம்மோற்சவத்தின் போது சுவாமி இங்கு எழுந்தருளி தீர்த்தவாரி காண்பார். அமாவாசை நாட்களில் இங்கு பிதுர் தர்ப்பணம் செய்கிறார்கள். சீதையை மீட்க இலங்கை சென்ற ராமர் கடலில் பாலம் அமைப்பதற்காக சமுத்திரராஜனிடம் அனுமதி கேட்டு மூன்று நாட்கள் காத்திருந்தார். அப்போது தர்பை புல்லின் மீது சயனம் கொண்டார். இதன் ராமர் ஆதிசேஷன் மீது தர்ப்பை விரித்து அதில் சயனிக்கும் வகையில் சிலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆண்டாள், திருமழிசை ஆழ்வார், குலசேகர ஆழ்வார் ஆகியோர் இங்குள்ள சேது பாலம் பற்றி பாடியுள்ளனர். பஞ்ச தரிசனம் பூரி தலத்தில் பாதி அளவே சிலையின் அளவு காட்சி தருகிறார் ஜெகந்நாதர். இங்கே முழுமையாக காட்சி தருகிறார். இதனால் இத்தலம் தட்சிண ஜெகநாதம் என்று அழைக்கப்படுகிறது. ஆதி ஜெகந்நாதர் அமர்ந்த கோலத்திலும், சயனராமர் கிடந்த கோலத்திலும், பட்டாபிராமர் நின்ற கோலத்திலும், அரச பெருமாள் பட்டாபிராமர் என இத்தலத்தில் மகாவிஷ்ணுவின் ஐந்து வடிவங்களை மூன்று கோலங்களில் தரிசிக்கலாம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இத்திருக்கோயில். ராமர் கடலில் பாலம் கட்ட அனுமதி வேண்டிய போது கடல் அரசன் முதலில் அவர் முன் தோன்றவில்லை. எனவே ராமர் கடல் மீது பாணம் எய்ய முயன்றார். இதனால் பயந்து போன கடல் அரசரான சமுத்திரராஜன் மனைவி சமுத்திரராணியுடன் தோன்றி அவரை சரணடைந்தார். இவர்கள் இருவரும் சயனராமர் சன்னதி முன் மண்டபத்தில் இருக்கின்றனர். இத்தலம் வந்த ராமர் சீதையை மீட்க அருளும்படி ஜெகநாதரிடம் வேண்டினார். சுவாமி அவருக்கு ஒரு பாணம் கொடுத்தார். ராமன் அந்த பாணத்தை பிரயோகித்து ராவணனை அழித்தார். இதன் அடிப்படையில் எச்செயலை துவங்கும் முன்பு ஜெகநாதரை வேண்டிக் கொண்டால் அது வெற்றி பெறும் என்கிறார்கள். இந்த சுவாமிக்கு வெற்றி பெருமாள் என்றும் பெயருண்டு. ராமர் வழிபட்டதால் இவர் பெயர் பெரிய பெருமாள் என்றும் பெயர் பெறுகிறார். இப்போ நம்ம பார்க்குறது கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற மண்டபம். இதை தாண்டினா போல தான் நமக்கு வந்து திருக்குளம் இருக்குது. கோவில், அப்புறம் இந்த மண்டபம், அதுக்கப்புறம் திருக்குளம். சிறப்பாக இருக்குது இத்திருக்கோயில். முன்னாடியே சொன்ன மாதிரி கடல் மாதிரி இருக்கிற இத்திருக்கோயில் குளத்தை பலர் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நம் முன்னோர்களின் நீர் மேலாண்மை எப்போதுமே நாம் சொல்வதுண்டு. திருக்குளங்கள், தீர்த்தங்கள் அதுக்காக பயன்படுத்துறது மட்டும் இல்லாமல் திருக்கோயில் உற்சவங்களுக்காக பயன்படுத்தி இத்திருக்குளத்தை புனிதமாக்கி கொண்டிருக்கிறார்கள். இறைவன் இத்திருக்குளத்திலெல்லாம் வந்து நீராடுவதுண்டு. அதனால்தான் புனிதமடைகிறது இத்திருக்குளங்கள் எல்லாம். அதனால் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாகவும் க்ளீனாகவும் மெயின்டைன் பண்ணிக்கணும். இன்றைக்கெல்லாம் என்வாயன்மெண்ட் சயின்ஸ் அப்படின்னுலாம் சொல்கிறது தான் நமது சனாதனம். தீர்த்தம் அப்படின்னு சொல்லி திருக்குளங்கள் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் மன்னர்கள் எல்லாம் கட்டி கொடுத்தாங்க. நமது மன்னராட்சி எப்போதெல்லாம் இருந்ததோ அப்போதெல்லாம் சிறப்பாக கோவில்களை பராமரித்தார்கள். இதை பண்ணுவதற்கென்றே சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு சொல்லிட்டு நிலங்கள் எல்லாம் தானமாக கொடுத்தாங்க. என்றெல்லாம் அது எங்கே போச்சுன்னு தெரியாது. மக்களாட்சி அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றது அனைவருக்கும் தெரிந்தது. மன்னராட்சியில் தான் கோயில்களெல்லாம் கட்டினாங்க. ஏதாவது ரீசெண்டாக ஏதாவது கருங்கல்லில் கோயில்கள் ஏதாவது கட்டியிருக்கிறோமா? நம்ம மாட கோயில்கள் ஒரு ஐம்பது வருஷத்துக்குள்ள நம்ம கட்ட வேண்டும். இருப்பதையும் நாம் காப்பாற்ற வேண்டும். இத்திருக்கோயில் பிரகாரத்தில் நிறைய ம மடங்கள் இங்கு அவங்களுடைய பிரான்ச் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். மடங்கள் ரொம்ப விசேஷமாக இருந்தது. இத்திருக்கோயில் அவ்வளோ முக்கியம் அடைந்ததுனால்தான் வானமாமலை மடம் அப்படின்னு இப்போ நம்ம பார்த்தது. இந்த மாதிரியான வைஷ்ணவ பெரியவர்களின் மடம். இத்திருக்குளத்தை பார்க்கும் பொழுது உழவார அன்பர்கள் ரொம்ப சிறப்பாக பல ஊரில் உழவார திருப்பணியெல்லாம் பண்ணிகிட்ருக்கிறாங்க. கண்டிப்பாக இத்திருக்கோயில் திருக்குளத்தை தூய்மை செய்வதற்கு அவர்கள் முயற்சிக்கலாம். சிறப்பாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் கண்டிப்பாக இந்த சைட்ல எல்லாம் பார்க்குறப்போ கண்டிப்பாக செய்யலாம். இந்த திருவிளக்கு எல்லாம் வைக்கிறதுக்கு அந்த காலத்தில் ஒரு பிளேஸே வச்சுருக்கிறாங்க. நிறைய கோயில் குளங்கள் எல்லாம் பார்க்க முடிகிறது. திருக்குளத்தில் ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வச்சுருக்காங்க அகல் விளக்கு வைக்கிறதுக்கு. அதெல்லாம் எரிஞ்சால் எவ்வளோ சிறப்பாக இருக்கும் அகல் விளக்கு அங்கே வச்சு. அந்த மாதிரி ஒரு கற்பனை தான் இப்போ பண்ண முடியுது. ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கும் கோவில்கள் திருக்குளங்களை நாம் அந்த இடத்துல அகல் விளக்கு வைக்க வேண்டிய இடத்துல அகல் விளக்கு வைத்து பார்க்க வேண்டும். அப்போதுதான் அதை கட்டியவர்களுக்கு நாம் நிஜமாவே ஒரு மரியாதை பண்ணுறோம். அதுக்காகத்தானே அவங்கெல்லாம் கட்டினாங்க. ஒரு இடம் வச்சு அதில் அகல் விளக்கு வையுங்க அப்படின்னு சொல்லி அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இன்று நாம் எவ்வாறு திருக்குளங்களை மெயின்டைன் பண்ணுறோம், கோவில்களை மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்னு ஒவ்வொரு அடியார்களும் இதை பார்ப்பவர்கள் சிந்தித்து எதிர்கால தலைமுறைக்கு நாம் நல்ல வழிகாட்டுகள் செய்ய வேண்டும் கண்டிப்பாக. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நம சிவாயா.